ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாறன் வீரா சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மாறனை தான் காட்டுறாங்க. மாறன் வந்து விஜிக்கு எல்லா டெஸ்ட்டுமே எடுக்க சொல்லிடவும் அப்போ அந்த நேரத்தில் மாறனுக்கு ஃபோன் வருது. அதாவது விட்னஸ் தான் ஃபோன் பண்ணுறாங்க. உடனே வந்து மாறன் வந்து கிளம்புறாங்க. அப்போ வீராவுக்கு தெரிஞ்சது, அதாவது மாறன் வந்து அந்த விட்னஸை பார்க்கறதுக்காக தான் போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு உண்மை தெரிய வந்து கண்டுபிடிச்சிருந்தாங்க. மாறன் உடனே சரி வீரா நான் கிளம்புறேன் அப்படிங்கும்போது வீராவும் சரி அப்படிங்கிறாங்க. என்னது நம்ம வந்து போகிறனாலே அவள் எங்கே போகிறேன்னு சொல்லி நம்மளை கேட்பாளே, ஆனால் இப்போ வந்து கேட்காம இருக்கிறா, அப்போ நம்மளை பற்றின ஏதோ சந்தேகம் வந்துருச்சோ அப்படின்னு சொல்லிக்கிட்டு மாறன் வந்து வீராவே பார்த்துட்டு இருக்கும்போது வீராவும் என்னடா என்ன பார்த்துட்டு இருக்கிற அப்படிங்கிறாங்க. இல்லை என் மேலே ஏதாவது சந்தேகப்படுறியா அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்படிலாம் நான் ஒன்றும் சந்தேகப்படலையே அப்படிங்கிறாங்க. இல்லை நான் வெளியே போறேன்னு சொல்லிட்டு கிளம்புனேன், ஆனால் நீ வந்து எங்கே போறேன்னு சொல்லிட்டு கேட்கவே இல்லையே அப்படிங்கவும் அப்போ வீரா சொல்கிறாங்க, உனக்கு இப்போ என்ன தாண்டா பிரச்சனை, இப்போ நீ எங்கே போகிறேன்னு சொல்லி நான் கேட்கணுமா, சரி எங்கே போகிறேன்னு சொல்லு அப்படிங்கவும் ஐயோ நான் ஒன்றும் அதெல்லாம் சொல்ல மாட்டேன் அப்படிங்கிறாங்க. இங்கே பாரு எங்கிட்ட உத வாங்கிடுவ, ஒழுங்கு மரியாதை அங்கேருந்து கிளம்பி போ அப்படிங்கவும் மாறன் வந்து சந்தேகப்பட்டுட்டு இருக்கிறாங்க. இவன் நம்மளை என்ன நினச்சிட்டு போக சொல்கிறானே தெரியலையே, நம்மளை சந்தேகப்படுறாளா என்னன்னு ஒன்றும் புரிய மாட்டுக்கே, சரி நம்ம போய் அவனை போய் பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்னஸை பார்க்கறதுக்காக வராங்க மாறன். அப்போ அதே இடத்துக்கு பார்த்தோம்னா இன்னொரு இது கேபினுக்கு வந்து அதாவது வீரா அங்கே வராங்க. வீரா வந்து அவங்க பாண்டியனோட கதையை முடிச்சது இவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ வச்சிருக்கிறாங்களா, அந்த வீடியோவில் யாருன்னு சரியாக தெரிய மாட்டேங்குது, நீங்கள் தான் கண்டுபிடிச்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர்கிட்ட வந்து கொடுக்கவும் அப்போ அவர் வந்து சில கேள்வியெல்லாம் கேட்குறாங்க. அந்த கேள்விக்கெல்லாம் வந்து வீரா பதில் சொல்லிட்டு இருக்கவும் அப்போ வீரா சொல்கிறாங்க, இவங்க யாரு, இந்த பொண்ணு யாருன்னு சொல்லிட்டு நீங்கள் கண்டுபிடிச்சு கொடுக்கணும், ஏன்னா இதை வச்சு தான் எங்கள் அண்ணனுடைய கதையை யார் முடிச்சாங்கன்னு எனக்கு தெரிய வரும் அப்படின்னு சொல்லவும் கண்டிப்பாக நான் கண்டுபிடிச்சு கொடுக்குறேன், ஆனால் எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க அப்படிங்கவும் உங்களை பற்றி நான் நிறையவே கேள்விப்பட்டிருக்கிறேன், நீங்கள் கண்டுபிடிக்காத முடியாத கேஸை கூட நீங்கள் கண்டுபிடிச்சு கொடுத்துருக்கீங்கன்னு நான் வந்து கேள்விப்பட்டிருக்கிறேன், அதனால தான் உங்ககிட்ட நான் கேட்குறேன் அப்படிங்கும்போது கண்டிப்பாக நான் கண்டுபிடிச்சு கொடுக்குறேன் மேடம் அப்படிங்கிறாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா இவங்க மாறனையும் அந்த விட்னஸையும் தான் காட்டுறாங்க. அப்போ அவங்க சொல்கிறாங்க, இங்கே பாருங்க நான் வந்து இந்த வீடியோவை கொடுத்துருந்தேன், எனக்கு ஒரு அமௌண்ட் வேணும், ஏன்னா நான் வந்து ரொம்பவே கஷ்டத்தில் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே மாறன் சொல்கிறாங்க, என்ன என்னை வந்து திட்டாம நீ இந்த மாதிரிக்கு அமைதியாக கேட்டுட்டு இருக்கிறியா அப்படின்னு சொல்லவும் இல்லைங்க என்னுடைய நிலைமையும் புரிஞ்சுக்கிடுங்க, எனக்கு வந்து ரொம்பவே நான் கடன் தொல்லையால் பிரச்சனையில் இருக்கிறேன், அதனால தான் உங்ககிட்ட நான் வந்து ரூபா கிட்ட நான் வற்புறுத்திட்டு இருக்கிறேன், நீங்கள் இந்த அமௌண்ட்டை மட்டும் கொடுத்துட்டீங்கன்னா நான் வந்து எல்லா வீடியோவும் உங்ககிட்ட கொடுத்துருந்தேன் அப்படின்னு சொல்லவும் உடனே மாறனும் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா மாறனும் வீராவும் ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்த இடத்துல சந்திச்சிருந்தாங்க. இவன் எதுக்காக அங்கே வந்திருக்கிறான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு வீரா நினைக்கிறாங்க. அந்த விட்னஸ் தான் பார்க்கறதுக்காக வந்திருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு வீராக்கு தெரிஞ்சிருது. அதே மாதிரிக்கு மாறன் வந்து வீராவை பாக்குறாங்க, இவ எதுக்கு இந்த இடத்துக்கு வந்திருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் பாக்குறாங்க. ஆமா வீரா நீ எதுக்காக அங்க வந்திருக்கிற அப்படிங்கவும் இங்க பாரு இப்ப நான் சொல்ல வேண்டியது இருந்ததுன்னா அப்ப நீ எதுக்காக அங்க வந்திருக்கன்னு நீயும் சொல்லணும் அப்படிங்கிறாங்க. சரி சரி நீயும் சொல்ல வேண்டாம் நானும் சொல்ல வேண்டாம் சரியா அப்படிங்கவும் அது இப்படி சொல்லு அப்படின்ட்டு வீரா சொல்றாங்க. அடுத்து பார்த்தோம்னா மாறன் நினைக்கிறாங்க, நீ எதுக்கு வந்திருக்கன்னு நான் கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினைக்கவும் அப்போ வந்து வீரா நினைக்கிறாங்க, நீ எதுக்கு வந்திருக்குன்னு எனக்கு நல்லாவே தெரியும், ஆனாலும் அது ஓ வாயாலேயே அந்த உண்மையை நான் வந்து சொல்ல வைக்கிறேன் அப்படின்ட்டு வீரா நினைக்கிறாங்க.
அடுத்து இங்க பார்த்தோம்னா ராகவ தான் காட்டுறாங்க. அப்போ மாறனும் வீராவும் வரவும் அப்போ ராகவ் வந்து மாறனை போட்டு திட்டுறாங்க. என்னடா கடை வந்து இவ்வளோ சீக்கிரம் திறக்க மாட்டியா, என்ன எங்கே தான் போயிட்ட நீ, இங்கே பாரு உனக்காக வந்து இவங்க காத்துட்டு இருக்கிறாங்க ஆர்டர் கொடுக்கறதுக்காக அப்படிங்கப்போ உடனே மாறனும் சரி நான் ஆர்டர்லாம் வந்து வாங்கியிருந்தேன், நீ ஒன்றும் கவலைப்பட வேண்டாம் அப்படிங்கும்போது அப்போ அவங்க அந்த ஆர்டர் வந்து கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு அவங்க போகவும் அப்போ வந்து வீரா வந்து கடை திறக்கிறதுக்காக போகிறாங்க. ராகவ் வந்து மாறனை போட்டு திட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. ஏன்டா இந்த மாதிரிலாம் இருந்துட்டு இருக்கிற, கடையை கரெக்டான நேரத்தில் நம்ம திறந்தா தானே நம்மளுக்கு வந்து நல்லது, நீ ஏன் இதெல்லாம் புரிஞ்சுக்க மாட்டேங்கிற, கடையை திறக்கக்கூடிய நேரத்தில் போய் ஊரை சுற்றிட்டு வாரி அப்படின்னு ராகவ் வந்து மாறனை போட்டு திட்டிட்டு இருக்கிறாங்க. அப்போ மாறன் வந்து ஒரு கட்டத்தில் சொல்லியிருந்தாங்க, நான் எங்கே போயிட்டு வரேன்னு தெரியாமல் இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்காத, உன்னை காப்பாத்துறதுக்காக தான் நான் வந்து ஓடிக்கிட்டு இருக்கிறேன், நீ என்னன்னா புரியாமல் இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்கிற அப்படிங்கவும் என்னடா சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது ஆமா அந்த விட்னஸ் வந்து பணம் கிட்ட தொல்லை பண்ணிட்டு இருக்கிறான், அவனை சந்திக்கிறதுக்காக தான் நான் போனேன், நீ என்னன்னா புரிஞ்சுக்காம இப்படிலாம் திட்டிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லவும் ராகவ் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா ராத்திரி போல ராகவ் வந்து அவங்க ட்ரிங்க்ஸ் அடிச்சுட்டு வந்திருக்காங்க போலுக்கு. உடனே வந்து மாறன் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. எதுக்குடா அந்த மாதிரிலாம் பண்ணிட்டு வந்திருக்கிற அப்படின்னு சொல்லி திட்டிட்டு இருக்கோம். அப்ப வீரா வந்துருந்தாங்க. வீராவை பார்த்ததுமே ராகவ் வந்து நான் வீரா கிட்ட நான் எல்லா உண்மையும் சொல்லிட போறேன், பாண்டியனோட நிலைமைக்கு நான் தான் காரணங்கிறத நான் சொல்லிட போறேன் அப்படின்ட்டு வரவும் ஐயோ இவன் ஏன் இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கானே தெரியலையே, எங்க பாரு நீ வந்து நிலைமை சரியில்லாம இருக்கிற, நீ ஒழுங்கு மரியாதை போய் படுக்க போ அப்படின்னு சொல்லிக்கிட்டு மாறன் சொல்லிட்டு இருக்கும்போது வீரா அங்க வராங்க. என்னது இவர் என்ன ட்ரிங்க்ஸ் குடிச்சிட்டு வந்திருக்காரா, எதுக்காக அந்த மாதிரி பண்றாரு அப்படின்னு வீரா வந்து கேட்டுட்டு இருக்கும்போது அவனுக்கு ஒரு வேலை இல்லை, நீ போ வீரா, நான் அவனை வந்து வீட்டுக்குள்ள போக சொல்லிட்டு வாரேன் அப்படிங்கவும் உடனே வந்து ராகவ் வந்து இல்லை இல்லை வீரா கிட்ட அந்த மறைச்சு வச்சிருக்கிற உண்மையை நான் சொல்ல போறேன் அப்படிங்கிறாங்க. அப்ப மாறன் வந்து தடுக்கிறாங்க. அங்க பாரு நீ நிலைமை சரியில்லாம இருக்கிற, நீ எதுக்காக இந்த மாதிரிலாம் உளறிட்டு இருக்கிற எனக்கு தெரியல, ஒழுங்கா போய் படுத்து தூங்க போ அப்படின்னு சொல்லவும் அப்ப வீரா வந்து சொல்றாங்க, இல்லையே ராகவ் மாமா என்கிட்ட ஏதோ ஒரு உண்மையை சொல்றதுக்காக வராரு, நீ எதுக்காக தடுத்துக்கிட்டு இருக்கிற, என்ன மாமா விஷயம் அப்படின்னுங்கவும் அப்ப ராகவ் வந்து உங்க அண்ணனுடைய நிலைமைக்கு அப்படின்னு சொல்ல வரும்போது என்னது எங்க அண்ணனுடைய நிலைமைக்கா என்னது அப்படின்னு சொல்லிக்கிட்டு வீரா கேட்கறதுக்காக வராங்க. அப்ப மாறன் வந்து ராகவ் வந்து இந்த மாதிரி தான் உளறிட்டு இருப்பான், நீ போ வீரா அப்படின்னு சொல்லிக்கிட்டு வீராவை வீட்டுக்குள்ள வந்து அவங்க அனுப்பி விட்டுருந்தாங்க. வீராவும் வந்து இவர் ஏதோ சொல்றதுக்காக வந்தாரு, ஆனா அந்த மாறன் வந்து ஏதோ தடுத்து நிறுத்திட்டான், எங்க அண்ணன் விஷயத்துல ஏதோ இவன் வந்து மறைச்சு வச்சிருக்கிறான், என்னன்னு தான் தெரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு வீரா வந்து நினைக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா அந்த வீடியோல இருக்கிற பொண்ணு யாருன்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிட்டோம்னா எங்க அண்ணனோட நிலைமைக்கு யாரு காரணங்கிறத நம்ம கையும் களவுமா நம்ம கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு வீரா வந்து நினைச்சிட்டு இருக்கிறாங்க. இங்க பார்த்தோம்னா மாறன் வந்து ராகவ தனியா அழைச்சிட்டு போய் பயங்கரமா திட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. ஏன் இந்த மாதிரிலாம் நீ செஞ்சுக்கிட்டு இருக்கிற, இங்க பாரு நீயே வந்து உளறி வச்சிடாத, இதுக்காகவும் நான் இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறேன், நீ பேசாம இருக்க மாட்டியா என்ன, நான் தான் இந்த பிரச்சனையெல்லாம் பாத்துக்கிடுதுன்னு சொல்லிட்டோம்ல, அதுக்கப்புறம் நீ எதுக்காக இந்த மாதிரிலாம் நீ பண்ணிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிக்கிட்டு ராகவை போட்டு திட்டிட்டு இருக்கவும் அப்ப ராகவ் சொல்றாங்க, எத்தனை நாளைக்குடா இந்த உண்மையை நான் மறைச்சு வச்சிருக்க முடியும், தப்பு பண்ணுனது நானு, ஆனா எதுக்காக நீ அனுபவிச்சுட்டு இருக்கிற, என்னால தானே உனக்கு எல்லாத்துக்கும் ரொம்பவே கஷ்டம், அதனாலதான் நான் அந்த மாதிரி பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிடுடா அப்படிங்கும்போது ஆமா, தப்பையும் செஞ்சுக்கிட்டு மன்னிச்சிரு மன்னிச்சிரு சொல்லிக்கிட்டு இரு. இங்க பாரு, நீ பேசாம வளராம போய் ரூம்ல போய் படுக்க போ, அங்கேயும் போய் அண்ணிக்கிட்ட போய் ஏதாவது சொல்லி வச்சுட்டு இருக்காது அப்படிங்கவும் சரிதான் அப்படின்ட்டு ராகவ் சொல்றாங்க. அங்க பாரு, ஏமலை சத்தியமா எதையும் நீ சொல்லக்கூடாது அப்படின்னு ராகவ்கிட்ட வந்து மாறன் வந்து சொல்லிட்டு இருக்கவும் ராகவும் சரி அப்படின்ட்டு போறாங்க. இங்க பார்த்தோம்னா விஜி வந்து இவங்க பேசுறத வந்து என்னன்னு தெரியாம நான் கேட்டுக்கிட்டு போறாங்க. இவங்க என்ன பேசியிருக்காங்கன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினைக்கிறாங்க. அடுத்து என்ன நடக்குன்னு பார்க்கலாம்.